இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மூடபுத்திரன் தன் பிதாவுக்கு சலிப்பும் தன்னை பெற்றவளுக்கு கசப்புமானவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். மூடபுத்திரன் என்று சொன்னால் தன் வழியிலே நடக்கிறவன், பெற்றோருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாதவன், ஏன் தேவனுடைய ஆலோசனையை கூட புறக்கணிக்கிறவன் தான் மூடனாக இருக்கிறான். இவன் தன்னை ஞானி என்று எண்ணிக்கொள்கிறான், தன் இருதயத்தை நம்புகிறவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட மூடபுத்திரன் தன் பிதாவுக்கு சலிப்பும் தன்னை பெற்றவர்களுக்கு கசப்புமானவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். இருபத்தி ஓராவது வசனத்தை நாம் படித்த பொழுது, மூடபுத்திரனை பெறுகிறவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக அவனை பெறுகிறான் என்று சொல்லி படித்தோம். அந்த வசனத்தை நாம் படித்த பொழுது, யாருமே பிள்ளைகளை பெறும் பொழுது அவர்களை மூடர்களாக பெறுவதில்லை. பிள்ளைகள் பிறக்கும் காலத்திலே ஒன்றும் அறியாதவர்களாக பிறக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகளை பெற்றோர் ஞான வழியிலே நடத்த வேண்டும் என்பதை நாம் படித்தோம். ஆனால் பிள்ளைகள் அப்படிப்பட்ட தேவனுக்கு பயப்படுகிற வழியிலே நடத்தப்பட்டாலும் சில வேளையிலே அவர்கள் வளர்ந்து வரும் பொழுது, தெரிந்தெடுக்கும் பிராயத்திற்கு வரும் பொழுது தேவனுடைய வழியை விட்டு விலகுகிறவர்களும் உண்டு என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை பற்றி தான் இந்த இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்று சொன்னால், மூடபுத்திரன் தன் பிதாவுக்கு சலிப்பும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சலிப்பு என்று சொன்னால் எவ்வளவோ முயற்சிகளை எடுத்தும் பிரயோஜனம் இல்லாமல் போகும் பொழுது பெற்றோருக்கே சலிப்பு ஏற்படுகிறது. அதை தான் இந்த வசனம் கூறுகிறது. அப்படிப்பட்டவர்கள் பெற்றவர்களுக்கு கசப்பாக மாறுகிறார்கள் என்பது மிகவும் உண்மையான ஒரு காரியம். பிள்ளைகள் வளர்ந்து வரும் பிராயத்திலே தெரிந்தெடுக்கும் வயதிற்கு வரும் பொழுது அவர்கள் தேவனுடைய வழியை விட்டு, கற்றுக்கொண்ட வழியை விட்டு, அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட அந்த பாதையிலிருந்து விலகுவார்களானால் அவர்கள் கெட்டுப்போவதற்கு நூறு சதவீதம் பெற்றோரே காரணம் என்று சொல்லிவிட முடியாது. பிள்ளைகளும் அதற்கு காரணமாக இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் தெரிந்துதான் தேவனுடைய வழியை புறக்கணிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் பிதாவுக்கு சலிப்பும் தன்னை பெற்றவர்களுக்கு கசப்புமானவர்கள். இப்படிப்பட்ட பிள்ளைகளை இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம். எத்தனையோ பெற்றோர் தங்களுடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளின் நிமித்தமாக நொந்து போனவர்களாக, வாழ்க்கை கசந்து போனவர்களாக, இனி முடியாது என்று சொல்லி சலித்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள். இதுவும் சாத்தியம்தான் என்பதுதான் வேதம் சொல்லுகிற காரியம். தேவன் எவ்வளவாய் ஆதாமியும் ஏவாளையும் நேசித்தார் என்பது தெரியும். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தெய்வ கட்டளையிலிருந்து அவர்கள் விலகிவிட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும் பொழுது தேவன் அவர்களை எவ்வளவாய் நேசித்திருந்தும் தேவனுடைய அன்பை புறக்கணித்ததை பார்க்கிறோம். அப்படி அநேக பிள்ளைகள் இன்றைக்கும் தேவனுடைய வழியை விட்டு விலகுகிறவர்கள் உண்டு என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. நானும் நீங்களும் ஏதோ ஒரு வகையிலே பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த பூமியிலே நம்மை பெற்றவர்களுக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, நம்மை படைத்த தேவனுக்கு, நம்முடைய பரம பிதாவுக்கு நானும் நீங்களும் பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை நாம் ஒரு காலும் மறக்க முடியாது. நாம் எத்தனை வயதானவர்களாய் இருந்தாலும் நம்மை பெற்றவர்கள் நமக்கு உண்டு. நாம் பிள்ளைகளாய் இருப்போமானால் தேவன் நமக்கு கொடுக்கிற முதல் கட்டளை என்னவென்று சொன்னால், பெற்றாருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதுதான். பிள்ளைகள் வளர்ந்து வருகிற பிராயத்திலே அவர்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, தேவன் கொடுக்கிற கட்டளை என்னவென்று சொன்னால், எபேசியர் ஆறாவது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கீழ்ப்படிவது என்பது அநியாயம் அல்ல, அது அடிமைத்தனம் அல்ல, நம்முடைய உரிமைகளை பறிப்பது அல்ல, பதிலாக இது நியாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிப்போமானால், பிள்ளைகளே உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பிள்ளைகளுடைய கடமை என்னவென்று சொன்னால், முதலாவதாக அவர்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் தேவனுக்கு பிரியமானது, அது நியாயமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கொலோசியர் மூன்று இருபதிலே வாசிக்கும் பொழுது எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். பிள்ளைகளுடைய அடுத்த கடமை என்னவென்று சொன்னால், பிள்ளைகள் பெற்றாரை கனம் பண்ண வேண்டும். தங்களுடைய சொந்த காலிலே நிற்கும் பிராயத்திலே தாங்களே தீர்மானம் எடுக்கிற வயதிற்கு வரும் பொழுது பிள்ளைகள் பெற்றாரை கனம் பண்ண வேண்டும். அவர்களுக்கு உடையும் உணவு மட்டும் கொடுத்தால் போதாது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா கனத்தையும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவர் கற்பனைகளை கொடுக்கும் பொழுது இந்த கட்டளையோடு கூட அவர் வாக்குத்தத்தத்தையும் இணைத்திருக்கிறார் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோ அவர்களுக்கு சோறும் தண்ணீரும் மட்டும் கொடுத்தால் போதுமா என்று சொன்னால் இல்லை. அவர்கள் நம்மை பெற்றவர்களாய் இருக்கிறபடியினாலே அவர்கள் கொடுக்கப்பட வேண்டிய மரியாதை, அவர்கள் கொடுக்கப்பட வேண்டிய கனம் அனைத்தும் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் அவர்கள் உதாசீனப்படுத்தப்படக்கூடாது. மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் நான்காம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே என்று சொல்லி வாசிக்கிறோம். கனம் பண்ண வேண்டும் என்பது மட்டுமல்ல, உன் தகப்பனையும் தாயும் நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்பதை சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, உன் தாய் வயது சென்றவளாகும் பொழுது அவளை அசட்டை பண்ணாதே என்று சொல்லுகிறார். முதலாவது காரியம், பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது காரியம், பிள்ளைகள் பெற்றாரை கனம் பண்ண வேண்டும். மூன்றாவது காரியம், பிள்ளைகள் வளர்ந்து வரும் பொழுது பெற்றார் கற்றுக் கொடுத்த பாதையிலே நடக்க பழக வேண்டும். ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளை பெற்றார் வழிநடத்தின பாதையை விட்டு அவர்கள் விலகி நடக்கும் பொழுது பெற்றாரை அவர்கள் அவமானப்படுத்துகிறவர்களாக, அவர்களை கண்ணீர் விட செய்கிறவர்களாக மாறுகிறார்கள். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். என் மகனே, இவைகள் உன் கண்ணை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனையையும் காத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் மகனே என்ற பதமானது நீதிமொழிகளிலே அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறதை நாம் ஏற்கனவே கவனித்திருக்கிறோம். ஆம், தேவனுடைய வார்த்தை, பரம தகப்பனுடைய ஆலோசனைகள் பிள்ளைகளுக்கு வருகிறது போலதான் வருகிறது. அவர் சொல்லிக் கொடுக்கிற அந்த ஆலோசனைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள், அதை விட்டு விடாதே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிப்போமானால், என் மகனே, என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய் என்று சொல்லுகிறார். இன்னும் ஏராளமான காரியங்கள் வரிசையாக நாம் படிப்போமானால் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய் என்று சொல்லுகிறார். எட்டாவது அதிகாரம் பத்தாம் வசனத்துக்கு வருவோமானால், வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியையும் பசும் பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார். எந்த பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது தவறான காரியத்தை செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் அறிந்திருக்கிறபடி அவர்களுக்கு எவ்வளவு தெரியுமோ அதன் அடிப்படையில் அவர்கள் பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மனிதர்களாய் இருக்கிறபடியினாலே அவர்கள் பூரணர்களாய் இருந்திருக்க முடியாது. எத்தனையோ குறைவுகள் பெற்றோரிடத்திலே இருந்திருக்கலாம். அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிள்ளைகளை வழி நடத்தி இருக்கலாம். குறைவுகள் மத்தியிலே பெற்றோருடைய பொறுப்பு மட்டுமல்ல, தெரிந்தெடுப்பதில் பிள்ளைகளின் பொறுப்பும் இருக்கிறது என்பதை தான் நானும் நீங்களும் கவனிக்க வேண்டிய ஒரு காரியமாக காணப்படுகிறது. அப்படியானால் ஆண்டவர் இந்த பூமியின் பெற்றோர் தவறு செய்தாலும் கூட பரம தகப்பனாகிய நம்முடைய ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக, சூழ்நிலைகளின் மூலமாக, தம்முடைய தாசர்கள் மூலமாக பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்துகிறவராயிருக்கிறார். சரியான ஞானத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படியானால் பிள்ளைகள் தாங்கள் வளர்ந்து வருகிற பிராயத்திலே தங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட அந்த ஞானத்திலும் தேவன் தங்களை வழிநடத்துகிற பாதையிலும் சரியானதை தெரிந்தெடுத்து அவர்கள் அதிலே வளர வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. இது பிள்ளைகளின் பொறுப்பாக காணப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல நாம் எல்லாருமே ஒரு வகையிலே பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை நம்மை பெற்றவர்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். இதை யாருமே தவிர்க்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையானது நம்மை பெற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறதா அல்லது சலிப்பையும் கசப்பையும் கொடுக்கிறதா? ஏன் இந்த பிள்ளையை பெற்றோம் என்று சொல்லி பெற்றோர் யோசிக்கிறவர்களாயிருக்கிறார்களா? என் வயிற்றிலே இந்த பிள்ளை பிறந்ததே என்று சொல்லி சந்தோஷப்படுகிறவர்களாக இருக்கிறார்களா? நம்முடைய வாழ்க்கை அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமானா? இந்த பூமியிலே நாம் பிறந்ததற்கு காரணம் உண்டு, அதிலே ஒரு நன்மையும் உண்டு. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை நம்முடைய பெற்றோரை கண்ணீர் விடதான் செய்யுமானால் இந்த பூமியிலே நாம் பிறந்ததே சாபமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சுயநலமுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. எல்லாமே எனக்காக நான் செய்வேன், என் மகிழ்ச்சிக்காக நான் செய்வேன், எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற காரியத்தை மட்டும்தான் செய்வேன் என்று சொல்லி ஒருவன் சொல்லுவானானால் அவன் சுயநலமுள்ளவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் தனக்காக மட்டுமே வாழ முடியாது, தன்னை சுற்றியுள்ள மக்களுக்காக அவன் வாழ வேண்டும். முக்கியமாக தன்னை பெற்ற தாயும் தகப்பனும் சந்தோஷப்படுகிற ஒரு வாழ்க்கையை பிள்ளைகள் வாழ வேண்டும். ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நம்முடைய பரமபிதா நம்மை படைத்தவர், நம்மை பற்றி என்ன சொல்லுவார்? நம்முடைய வாழ்க்கை அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கிறதா? ஆண்டவர் ஒரு இடத்திலே சொல்லும் பொழுது, நற்குல திராட்சை செடியை நட்டேன், நல்ல மேட்டிலே நட்டேன், கற்களை அகற்றினேன், கோபுரத்தை கட்டினேன், நல்ல கனி கொடுக்கும் என்று சொல்லி காத்திருந்தேன். ஆனால் அதுவோ கசப்பான கனிகளை தந்தது என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி ஏசாயாவின் மூலமாக அவர் குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை அநேக நேரத்திலே ஆண்டவருக்கு வேதனையை தான் கொடுத்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டுமல்ல, எத்தனையோ தனிப்பட்ட மனிதர்கள் ஆண்டவருக்கு வேதனையும் கண்ணீரையும் கொடுத்தார்கள். ஆபிரகாமை போல தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தினவர்களும் உண்டு. தானியேலை போன்ற பிரியமானவர்களும் இருந்தார்கள். தாவீதை போல என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லப்படத்தக்கதாக மனிதர்களும் இருந்தார்கள். ஆனால் அதே வேளையிலே யூதாஸ் காரியத்தை போல என்னோடு கூட அப்பம் பிட்டவன் எனக்கு விரோதமாய் குதிங்காலை தூக்கினான் என்று சொல்லுகிறாரே, அவன் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறாரே, அப்படிப்பட்டவர்களைப் போல நாம் இருக்கிறோமா? அல்லது தாவீதை போல, ஆபிரகாமை போல, தானியேலை போல அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோமா? அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே செய்கிற மனிதர்களாக இருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். இந்த பூமியிலே நம்மை பெற்றவர்களையும் சந்தோஷப்படுத்த வேண்டும். தேவன் அதை எதிர்பார்க்கிறார். அது அவருக்கு பிரியமாயிருக்கிறது. அது நியாயம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதே போல நம்மை படைத்த தேவன், நமக்காக யாவற்றையும் செய்தவர், தம்முடைய ஜீவனை கொடுத்தவர், நமக்காக அழகான பரலோகத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர், அவருடைய இருதயத்தை நாம் சந்தோஷப்படுத்துகிறோமா அல்லது சுயநலமாக என்னை மட்டுமே சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை சோதித்து பார்க்கலாம். மூடபுத்திரன் தன் பிதாவுக்கு சலிப்பும் தன்னை பெற்றவர்களுக்கு கசப்புமானவனாயிருக்கிறான். நானும் நீங்களும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி சோதித்து பார்த்து நம்மை சரி செய்வோம். இந்த பூமியிலே கண்ணை மூடுவதற்கு முன்பதாக இந்த பூமியிலே நம்மை பெற்ற பெற்றாருக்கு சந்தோஷத்தையும் நம்மை படைத்த தேவனுக்கு மகிழ்ச்சியும் கொடுப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.